தினசரி சமையலில் இன்றைக்கி ஒரு murungakkai masala குழம்பு எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். murungakkai masala குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: 2 முருங்கைக்காய் வேக வைத்தது, தேங்காய் துருவல் கைப்பிடி அளவு, நெல்லிக்காய் அளவு புளி ஊற வைத்து கரைத்தது, அரைப்பதற்கு தனியா 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1.5 டீஸ்பூன், வெள்ளத்துருவல் சிறிதளவு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு சிகப்பு மிளகாய், 3 பல்லு பூண்டு, ஒரு அங்குலத்துண்டு மாங்காய் இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக அரிந்தது, சோம்பு அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, எண்ணெய் சிறிதளவு, பெருங்காயத்தூள் விரும்பும் அளவு, கறிவேப்பிலை ஒரு ஆர்க்கு உருவியது, மஞ்சள் தூள் சிறிதளவு. இப்போ வந்து murungakkai masala குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துட்டிங்க இல்லையா? எப்படி பண்ண சொல்லிட்டு சொல்கிறேங்க. முதல்ல முருங்கைக்காய் வந்து இப்போ சீசனில் நல்லா சுலபமாக நிறையா கிடைக்குது. இப்போ இதை வந்து வேக வைக்கணும். நான் ஆல்ரெடி வேக வச்சுருக்கேன், அதனால் இந்த தண்ணி ஊற்றிருக்கேன், இதில் போட்டுறேன். முருங்கைக்காயில் பார்த்திங்கன்னா நம்ம விதவிதமாக சாம்பார் பண்ணுவோம், மோர் குழம்பு பண்ணுவோம், நிறைய மசாலா குழம்பெல்லாம் பண்ணுவோம். இது வந்து ஒரு கோவன் ஸ்டைல், கோவா சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு அரைச்சி வச்ச ஒரு குழம்பு செய்வாங்க. இது வந்து ஒரு மசாலா குழம்புங்கிறப்ப நம்ம சாதத்துக்கும் போட்டுக்கலாம், இல்லை இட்லி தோசையோ இல்லை சப்பாத்திக்கோ அந்த மாதிரி கூட தொட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு மசாலா ஸ்மெல் இருக்கும். இப்போ நாங்கள் அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல், தனியா, சீரகம், பூண்டு, இஞ்சி. நீங்கள் ரெகுலர் இஞ்சி இருந்தால் ரெகுலர் இஞ்சி வச்சுக்கோங்க. இன்றைக்கி மா இஞ்சி கிடச்சதுனால மாங்காய் இஞ்சி நான் வச்சுருக்கேங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் கூடுதல் சுவை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால. அதோட பச்சை மிளகாய், சிவப்பு மிளகாய். இப்போ இதெல்லாமே வந்து தேங்காய் துருவலோடு சேர்த்துட்டு நம்ம விழுதாக அரைச்சிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு பூண்டும் இஞ்சியும் நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. ரொம்ப அதிகம் தேவையில்லை, ஒரு வாசனைக்காக தான். இப்போ இதை வந்து அரைச்சி கொண்டு வந்துடுறேன். சொன்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி அரைச்சாச்சுங்க. ஒரு விழுதாக அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் நம்ம சட்னி எல்லாம் அரைக்கிற மாதிரி கோர்ஸாக அரைச்சிருக்கேங்க. ரொம்ப நைஸாக முழு முழுன்னு சொல்லிட்டு அரைக்காதீங்க. எந்த குழம்புக்குமே சரி அந்த மாதிரி முழு முழுன்னு அரைச்சா டேஸ்டியாக இருக்காது. இப்போ இங்கே வந்து முருங்கைக்காயோட வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேக வைக்கிறப்பயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் முதல்லயே வேக வச்சுருக்கேன், அதனால் இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். புளி வந்து அவங்கவுங்க விருப்பப்படிங்க. நான் வந்து இங்கே கொஞ்சமாக புளி வந்து குறைச்சி சேர்க்குறேன். இதுக்கு நம்ம ரெகுலராக பண்ணுற இந்த பருப்பு போடுற குழம்புக்கு போடுறதை விட குறைச்சி சேர்க்குறேன். இப்போ வர்ற புளியெல்லாம் ரொம்ப புளிப்பாக இருக்குது, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த புளி கரைசலை சேர்த்துலாம். இதுக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம், இந்த குழம்புக்கு தகுந்த அளவு. பொதுவாக இந்த குழம்புக்கு வந்து அவங்க கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுக்காக வெல்லம் சேர்ப்பாங்க. நான் கொஞ்சம் வெள்ளை சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. இது நாட்டு சர்க்கரை, இது கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா போடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இல்லை வேறு எந்த விதமாக பருப்பெல்லாம் சேர்க்கறது கிடையாது.
அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கெட்டி பண்ணுங்க. இந்த பக்கம் வெங்காயம் வச்சுருக்கேன், அதை வதக்கிட்டு சேர்த்துக்கலாம் வெங்காயத்தை. இப்போ இது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் ஒரு பேன் வச்சுட்டு நம்ம தாளிக்கிற பொருட்களோட வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ நான் இங்கே வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். அதில் நான் சேர்க்குறது வந்து சோம்பு. இது வந்து ஒரு மசாலா வாசனை கொடுக்கறதுக்காக சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அது வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். எண்ணெயிலே போட்டால் கொஞ்சம் நல்லா கூடுதலாக வாசனையாக இருக்கும். இதோட வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ஃப்ரை ஆகிறதுக்காக, கொஞ்சம் சீக்கிரம் ஃப்ரை ஆகிறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இது ஹாஃப் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது இதில் சேர்த்துருங்க. இன்னும் ஒரு 2 கொதி வந்ததுனாக்கா அது நல்லா சரியாயிடும். ஆல்மோஸ்ட் ஒரு கோல்டன் ப்ரௌன் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை அணைச்சிட்டு இந்த குழம்புல சேர்த்துறேன். நம்ம வதக்கியதை இதில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்த பிறகு அடுப்பை அணைச்சிடலாங்க. ஆல்ரெடி இது ஃப்ரை பண்ணியிருக்கோம், நல்லா தாளிச்சிருக்கோம். ஜஸ்ட் இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் வேணும்னாக்கா ஒரு டீஸ்பூன் ரைஸ் இதை அரைக்கிறப்ப சேர்த்து அரைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா சேர்ந்த மாதிரி வரும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடுறேன். இப்போ இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதத்தில் போட்டு சாப்பிட்றப்போ கொஞ்சம் வித்தியாசமான சுவையோடு இருக்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து சோம்பு சேர்த்துருக்கோம். அரைக்கிற சாமான்களை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த தேங்காய் துருவல் சேர்த்து அரைச்சிருக்கோம். தேங்காய் துருவல் சேர்க்குறப்ப அதிக நேரம் கொதிக்க விட வேண்டாங்க. இப்போ இதை வந்து பரிமாற ரெடி ஆயிடுச்சுங்க. பரிமாறிடலாம்.
murungakkai masala kuzhambu ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. முருங்கைக்காயை நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். வெந்த பிறகு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த முருங்கைக்காய் வெந்த பிறகு புளிக்கரைசல் சேர்த்துக்கோங்க. சிறிதளவு வெல்லம் அரைச்ச விழுத சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா கொதித்த பிறகு இறக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துட்டு அதில் சோம்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் தாளித்த பிறகு வெங்காயம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் ஊற்றிடுங்க. ஒரே ஒரு தடவை கலந்து விட்டு இறக்கினீங்கன்னாக்கா மிக சுவையான murungakkai masala குழம்பு தயார். இப்போது தினசரி சமையலில் நம்ம பார்த்தது ஒரு murungakkai masala குழம்பு. இப்போ ஒரு ஷார்ட் கமர்ஷியல் பிரேக்குக்கு பிறகு அடுத்த செக்மெண்ட்டான புதுமை சமையல் பார்க்கலாம். Welcome back. இது arusuvai neram, சுத்த சைவம் தெவிட்டாத சுவை. இப்போ நம்ம பார்க்க போகிறது புதுமை சமையல். புதுமை சமையலில் நிறையா புதுசு புதுசாக வித்தியாசமாக யோசித்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி, எஸ்பெஷலி சில்ட்ரன், யங்ஸ்டர்ஸுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனோட இந்த புதுமை சமையல் கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி கேழ்வரகு இனிப்பு தோசை ரோல் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். கேழ்வரகு தோசை ரோல் செய்ய தேவையான பொருட்கள்: கேழ்வரகு மாவு 1.5 டேபிள் ஸ்பூன், தோசை மாவு 2 கரண்டி அளவு, பஞ்சாமிர்தம் தேவைப்படும் அளவு, மிக பொடியாக அரிந்த பருப்பு வகைகள் விரும்பும் அளவு, கொக்கோ பவுடர் 1 டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு. தோசை ரோல் அப்படின்னா ஒரு ஸ்வீட்டாக கொடுத்தா, கேழ்வரகு பொதுவாக அப்படியே கொடுத்தா குழந்தைங்க அந்த கலரை பார்த்துட்டு ஒரு சிலர் வேணும்பாங்க, வேண்டாம்பாங்க. அதே ஒரு ஸ்வீட்டாக கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வகையில் இந்த கேழ்வரகு இனிப்பு தோசை ரோல் எல்லாம் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தாங்க. நம்ம வீட்டில் வந்து தோசை மாவு வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் ஒரு 2 கரண்டி எடுத்துக்கலாம். தேவையான அளவு கேழ்வரகு மாவு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கேழ்வரகு மாவு இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இதோட கொக்கோ பவுடர், ஒரு கொக்கோ ஃப்ளேவரில் கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க, அதுக்காக கொக்கோ ஃப்ளேவர். இதோட கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை போட்டுக்கிறேன். இதோட நம்ம தோசை மாவு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது நம்ம தோசை ஊற்றுறதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம சின்ன சின்னதாக பேன் கேக் மாதிரியும் போட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா நம்ம ஒரு தோசை ரோல் மாதிரியும் பண்ணி கொடுக்கலாம்.
கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லையா, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொக்கோ பவுடர் அவங்கவுங்க விருப்பங்க. நம்ம கூடுதலாக பிடிக்கும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு கலர் நல்லா டார்க்காக நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நான் இந்த ஸ்வீட்னஸ்க்காக வந்து கொஞ்சம் வெள்ளை சக்கரை போட்டிருக்கேன் இல்லையா. இன்னொரு விஷயம் என்னென்னா, பஞ்சாமிர்தம் வீட்டில் வந்து நம்ம செய்கிறப்ப கொஞ்சம் மிச்சம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா பழனியிலேருந்து கொண்டு வந்தாங்க அந்த பஞ்சாமிர்தம் வந்து கொஞ்சம் நிறைய இருந்தது. அதை நான் என்ன பண்ணேன்னாக்கா, இதில் வந்து ஸ்வீட்னஸை குறைச்சிட்டு இந்த பஞ்சாமிர்தத்தை போட்டு செஞ்சு பார்த்தா நல்லா இருந்தது. இப்போ அதை ஷேர் பண்ணிக்கிறேங்க. பஞ்சாமிர்தம் இதில் சேர்த்துக்கலாம். பஞ்சாமிர்தம் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை சர்க்கரையை கூடுதலாக போட்டுக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் வெள்ளத்தோட கொஞ்சம் பழுத்த வாழைப்பழம் இருந்ததுன்னா அதை கூட நல்லா சேர்த்து நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி தோசை ஸ்ப்ரெட் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இருக்கணுங்க. அந்த அளவுக்கு வந்து இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பஞ்சாமிர்தம் அப்படிங்கிறப்போ ஒரு பாட்டில் நிறையா ஒருத்தங்க கொடுத்துட்டாங்க. அதில் வந்து இன்னும் நிறையா மிச்சம் இருக்குது. டெய்லி கொடுத்தாக்க எல்லோரும் வேண்டாம் வேண்டாம்பாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷாக கன்வெர்ட் பண்ணிட்டாக்க அவங்களுக்கு ஸ்கூலில் லஞ்ச் பாக்ஸுக்கும் வச்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு சாயந்தர நேரத்தில் வந்தாங்கனாக்கா அப்போ கூட அவங்களுக்கு வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு சின்ன தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் இல்லைன்னா பட்டர் எது வேணால் போட்டு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. உங்களுடைய ஆப்ஷன் is yours. கொஞ்சம் கீழ்ப்பாங்க, வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடலாங்க. இப்போ இந்த தோசை மாதிரி ஊற்றியது திருப்பி போட்டாச்சுங்க. இப்போ இதை திருப்பி எடுத்துடலாம். இந்த பக்கம் நமக்கு தேவையான அளவு நட்ஸு போட்டுக்கலாம். நம்ம எந்த சைடு வேணும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி குறுக்கு வைக்கலாம். இப்படி வச்சுட்டு இப்போ லேசாக இதை அப்படியே தூக்கி சுற்றி விடலாம். இப்போ நம்ம வந்து இது வந்து கொஞ்சம் கிறிஸ்பாக இருக்குது, கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னாக்கா இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம போட்டலாங்க. கேழ்வரகு மாவு தோசை மாவு தானே, அதனால் வந்து ஒரு ஓரத்தில் இப்படி போட்டுறேன். ஒரே பக்கமே அப்படியே நம்ம சுற்றிடலாம். பாருங்க, இது சாஃப்டாக இருக்கிறப்ப அப்படியே நம்ம எடுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. பிளேட்டிங் பண்ணிடலாம்.
கேழ்வரகு இனிப்பு தோசை ரோல் செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு பவுலில் கேழ்வரகு மாவு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக கொக்கோ பவுடர் 1 டீஸ்பூன், வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 2 கரண்டி அளவு தோசை மாவு சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம பஞ்சாமிர்தத்தை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதையும் அதில் சேர்த்து கலந்துருங்க. தோசை மாவு கன்சிஸ்டன்சி கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு இதில் சின்னதாக ஒரு தோசை ஊற்றிட்டு அதுக்கு மத்தியில் ஒரு ஓரத்தில் இருந்து நட்ஸு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற அதில் ஒரு பக்கம் ஒரு ஓரமாக தூவிட்டு ரோல் பண்ண பிறகு எடுத்திங்கனாக்கா மிக சுவையான கேழ்வரகு இனிப்பு தோசை ரோல் தயார். மிக சுவையான கேழ்வரகு இனிப்பு தோசை ரோல் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.